எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க இன்றைக்கு? ஆஹ் இன்னைக்கு குட் ஃப்ரைடே, பேட் ஃப்ரைடே இல்லை. இன்னைக்கு நீங்களும் நாங்களும் நானும் இந்த இடத்துல நிற்கிறோம். ஆண்டவர் முழுமனதாய் ஆராதிக்கோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அவர் சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து உங்களுக்காகவும் எங்களுக்கு எனக்காகவும் பிதாவோடு இன்றும் வலது பாரிசத்தில் நம்மளுக்காய் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேரால சொல்ல முடியும், எனக்காய் இன்றும் அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். ஆமென். அவர் இன்று அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு முன்பாக அடிக்கப்படவில்லை என்றால் இன்றைக்கு நாம் விலையேற பெற்றவர்களாய் ஆயிருக்க முடியாது. நாம் விலையேற பெற்றவர்களாய் மாறுவதற்காக அவர் விலையாக ஈந்தார். எத்தனை பேரால சொல்ல முடியும்? உற்சாகமா ஒரு ஹalleluya சொல்லலாமா? ஏசப்பா, நீங்க எனக்காக அடிக்கப்பட்டீங்க, எனக்காக மாத்திரம்தான். இதுல நம்ம ஏன் ஏன் நான் அப்படின்னு சொல்லி உரிமை பார்த்து பாராட்டலாம். வேற எந்த விஷயத்துலயும் நீங்க உரிமை பாட்டு பாராட்டலையோ இல்லையோ, இதுல உரிமை பாராட்டலாம். எனக்காக ஆண்டவர் மரிக்கப்பட்டார், நான் நன்றாக வாழுவதற்காக, இந்த உலகத்துல நான் நன்மையாக வாழுவதற்காக, அவர் எனக்கு சிலுவையிலே கொடுத்த ஆசீர்வாதத்தை நான் அனுபவிப்பதற்காக அவர் எனக்காக மரிக்கப்பட்டார். ஆமென். இன்றைக்கு நான் உங்களோடு கூட பேசுவதற்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு முடிந்தது. ஒரு மூன்று காரியங்களை உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். இந்த முடிந்தது என்று சொல்லி அவர் எதை குறித்து சொன்னார்? அவர் நிறைய விஷயத்திற்காக முடிந்ததுன்னு சொன்னாரு. நான் ஒரு மூன்று வார்த்தையை உங்களோடு கூட நான் பேச போகிறேன். முதலாவதாக, அவர் நிறைவேற்ற நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்காக சிலுவையில் அறையப்பட்டார், முடிந்தது என்று சொல்லி சொன்னார். அடுத்ததாக தன்னுடைய தீர்க்க தரிசனங்கள், அவர் பிறப்பதற்கு முன்பாகவே எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாக அவரை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன வார்த்தைகள் நிறைவேறு நிறைவேற்று நிறைவேறினதற்காக முடிந்தது என்று சொன்னார். இரண்டாவதாக, நாமும் பிதாவும் ஒன்றாக ஒப்புரவாக நான் நாமும் பிதாவோடு உறவு கொள்ளுவதற்காக அவர் முடிந்தது, அவர் சிலுவையில் அறையப்பட்டு முடிந்தது என்று சொன்னார். மூன்றாவதாக, அவர் சிலுவையில் அறையப்பட்டது நம்முடைய பாவத்திற்காக, நம்முடைய சாபத்திற்காக, நம்முடைய வியாதிக்காக, நம்முடைய வேதனைகளுக்காக அவர் சிலுவையில் அறையப்பட்டு முடிந்தது என்று சொன்னார். நான் வேகமாக உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். முதலாவதாக, அவர் நிறைவேற்றி நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினார். பா பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல சொல்கிறார், இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை. இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறது.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, கண்ணாடியில நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய இமேஜை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும் நம்ம இந்த பாவத்தை செய்தோம் அப்படிங்கிறது நல்லா தெரியும். ஆனா அப்படிதான் முன்னாடி முற்பிதாக்கள் இருந்த காலத்துல அவர்களுக்கு தெரியும் நாங்க பாவம் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அதனாலதான் அவங்கவுங்க கோத்திரத்துக்கு அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி புறாக்களையும் காடா கடாக்களையும் வெள்ளாட்டு கடாக்களையும் தகன பலியா கொடுத்து அவங்க பாவங்களை தீர்த்தாங்க. ஆனா அந்த பாவம் முடிந்ததா என்று சொன்னால் அது முடியவே இல்லை. திரும்ப திரும்ப அவர்கள் பாவத்தை பண்ணிக்கொண்டே இருந்து புறாவையும் ஆட்டுக்கடாக்களையும் வந்து தகன பலியிட்டார்கள். அதற்கு பரிகாரம் ஒன்று தேவைப்பட்டது. அதுதான் இயேசுவின் ரத்தமா இருந்தது. அந்த இடத்துல இயேசுவின் ரத்தம் இருந்தாதான் இந்த மனிதர்கள் பாவத்திலிருந்து நித்திய மீட்பை பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி ஆண்டவர் பிதாவானவர் தன்னுடைய சொந்த குமாரனை இந்த உலகத்திற்கு நமக்காக அவர் அனுப்பினார். அதுதான் ஆஹ் நம்ம பார்க்க முடியும். அவர் நியாயப்பிரமாணத்தை மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேங்கள், அழிக்கிறதற்கு அல்ல நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன்னு சொல்லி. அவர் நியாயப்பிரமாணத்தை எப்படி நிறைவேற்றினார் என்று சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் நியாயப்பிரமாணத்தை நியாயப்பிரமாணத்துல என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஒரு மனிதன் உலகத்துல பிறந்து இறக்குற வரைக்கும் என்ன பண்ணணும்னா பாவமே பண்ணாம பரிசுத்தமாய் வாழணும் என்கிறது தான் அந்த நியாயப்பிரமாணத்துல சொல்லியிருக்கும். இயேசு இந்த உலகத்துல வரும்போது அதை போல வாழ்ந்து காமித்தார். பாவம் இல்லாமல் ஒரு தீங்கும் ஒரு குற்றமும் பண்ணாமல் அவர் இந்த இடத்துல வாழ்ந்து காமித்தார். நியாயப்பிரமாணத்துல நீதி நெறிகள் உண்டு. நீ இப்படிதான் நடக்கணும், நீ இப்படிதான் செயல்படணும், நீ இப்படிதான் இந்த வேலையை பார்க்கணுங்கிறது நியாயப்பிரமாணத்துல இருந்தது. ஆண்டவர் அதே போல அது நியாயப்பிரமாணத்துல இருந்ததை அவர் செய்து காமித்தார். கடைசியாக த கிருபாதார பலியாக நம்மளு நம்மளுக்காக ஒப்பு கொடுத்து நித்திய மீட்பை நம்மளுக்காக உண்டு பண்ணினார். அதனால நியாயப்பிரமாணம் இல்லைன்னு சொல்ல முடியாது. நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்காகவே ஆண்டவர் இந்த உலகத்துல வந்து சிலுவையில நமக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார். இரண்டாவதாக நாம் தேவ நாம் பிதாவோடு ஒப்புரவாகுவதற்காக அவர் முடிந்தது என்று சொல்லி சொன்னார். ஆம் நீங்க ஆதாம் ஏவாள்ல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் ஆண்டவரோடு டைரக்ட் கான்டாக்ட் வச்சவங்க ஆதாம் அண்ட் ஏவாள். அவங்க நே அப்படி இருந்த அவர்கள் தங்களுடைய சுய இச்சையினால் சுய ஆசையினால ஆண்டவரை விட்டு உலகத்தின் அந்த சர்ப்பத்தின் பேச்சை கேட்டு உலகத்திற்குள்ள சாய்ந்து உலகத்தின்படி வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மாதிரி ஆனது. அடுத்தது கொஞ்ச நாட்கள் கழித்து பாத்தீங்கன்னா, ஆஹ் ஆசாரிப்பு கூட நம்மளுக்கு இப்ப தேவாலயத்துல நம்ம இப்படி, அதான் நம்ம முதல்ல சொன்ன, நீங்களும் நானும் இந்த இடத்துல முழு மனதாய் ஆராதித்து கொண்டிருப்பதற்கு சிலுவையில் தேவன் அடிக்கப்பட்டதுதான் காரணம் என்று சொல்லி. ஏன் அப்படின்னா, முந்தி காலத்துல ஆசாரிப்பு கூடாரம் என்று இருக்கும். அங்க வந்து அதுக்குள்ள விடுறது என்ன அப்படின்னா, ஸ்பெசிபிக் ஸ்பெசிபிக் கோத்திரத்துல உள்ளவங்க தான். லேவி கோத்திரம், ஆசாரியர்கள், இவர்களை மட்டும்தான் பாடுறதுக்குன்னா இந்த கோத்திரம் தான். இங்க முன்னாடி வந்து சபையுடைய காரியங்களை செய்வதற்கு இந்த கோத்திரத்தில் உள்ளவர்கள் தான் உள்ள வரணும். ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. யாராயிருந்தாலும் சாதாரணமாய் நான் ஒன்றுமே இல்லாதவன், நான் தகுதியே இல்லாதவன் என்றாலும் நீங்க இந்த இடத்துக்குள்ள வந்து முழுமனதாய் அவரை நேராய் ஆராதிக்க அவர் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். நம்ம முற்பிதாக்களுக்கு, நம்ம முற்பிதாக்கள் நம்மளோட ரொம்ப நல்ல நிறைய முற்பிதாக்கள்லாம் இருந்திருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி, அப்படிப்பட்ட வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கல. ஆனா உங்களுக்காக உங்களையும் எங்களையும் அவர் என்னையும் அவர் ரொம்ப நேசிச்சிருக்கிறார். அவருடைய அன்பை நம்மளால விவரிக்க வார்த்தையில முன்னாடி வந்த நாலு பேருமே அவருடைய அன்பை பற்றி தான் சொன்னாங்க. அவருடைய அவரை துப்பி, அவரை ஆஹ் கம்பியால் அவருடைய தலையை கட்டி அந்த மாதிரி அவரை அந்த வேதனைப்படுத்தினார். ஏன் அந்த வேதனைப்படுத்தினாங்க என்றால் அவர் நம்மை நம்மை ரொம்ப நேசித்தபடியினால் அவர் அவர் நம்ம மேல வைத்திருந்த அன்பு இரக்கம் பெருசு. அதனால அவர் சிலுவை சிலுவை ஏற்றுக்கொண்டு முடிந்தது என்று சொல்லி சொன்னார். இன்றைக்கு அந்த முடிந்தது என்று சொன்னதுல இருந்து தான் நம்மளுடைய துவக்கமே ஆரம்பிக்குது. புதிய உடன்படிக்கை உடன்படிக்கையின் துவக்கமே அந்த சிலுவையில இருந்து தான் ஆரம்பிக்குது. இன்றைக்கு நாம வந்து நியாயப்பிரமாணத்தின்படி நீங்க பாவம் செஞ்சுட்டீங்கன்னா ஒரு தகன பலியோ அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு நீ நம்ம கிருபையினால் விசுவாசத்தினால் இந்த உலகத்தை கலக்கி கொண்டிருக்கோம். எத்தனை பேரா விசு எத்தனை பேரால சொல்ல முடியும்? இன்றைக்கு நம்ம போய் ஆஹ் ஆலயத்துல எது கொடுத்தோம் எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய கிருபை, கிருபை என்று சொன்னால் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. கிருபை என்று சொன்னால் அன்பு, பாசம், இரக்கம், தயவு என்று சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வேர்டு, தகுதி இல்லாதவர்களை தகுதிப்படுத்துகிறது தான் தேவனுடைய கிருபை. அந்த கிருபையை நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. இன்றைக்கு நான் சொல்ல முடியும், நான் பாவிதான். நான் எல்லாருமே இந்த இடத்துல பர்ஃபெக்ட் கிடையாது, எல்லாருமே இம்பர்ஃபெக்ட் தான். ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கு வீக்னஸ் இருக்கும். ஆனாலும் இந்த இடத்துல நிற்க வைக்கிறது, இந்த உலகத்துல நம்மை வாழ வைக்கிறது ஆண்டவருடைய கிருபை மாத்திரம்தான். மூன்றாவதாக அவர் நம்மளுடைய பாவ நம்மளுடைய சாபத்திற்காக, பாவத்திற்காக, வியாதிக்காக, வேதனைக்காக தேவன் அடிக்கப்பட்டார். ஆஹ் இன்றைக்கு நிறைய பேர் சொல்லுவீங்க, ஆஹ் முடிந்துச்சு முடிந்துச்சுன்னு பேசுற, ஆண்டவர் எல்லாவற்றையும் முடிச்சிட்டாருன்னு சொல்லி பேசுற, ஆனா என் வாழ்க்கையில எதுவுமே ஆஹ் நான் முன்னேறி செல்வதற்கான ஒரு வழிவாய்க்கால்களும் இல்லை. எங்க வீட்டுல இன்னும் வேதனை தான் இருக்கு, இன்னும் எங்க வீட்டுல வியாதி தான் இருக்கு, ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு சமாதானம் இல்லையேன்னு சொல்லி நீங்க கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இன்னும் நீங்க சிலுவை பக்கத்திலேயே போலன்னு அர்த்தம். சிலுவையை நீங்கள் பார்க்க ஆரம்பித்தீர்கள் என்றால் அந்த இடத்துல இருந்து விசுவாசம் வருகிறது. விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற தேவனை நீங்க இன்னும் பார்க்கலன்னு அர்த்தம். அந்த சிலுவை கிட்ட போய் ஆஹ் நீங்க இருக்கும்போது அந்த நம்பிக்கை பிறக்குது, அந்த விசுவாசம் உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்குது. ஆஹ் நான் ஒரு சின்ன சாட்சி சொல்றேன். ஆஹ் நான் ஒரு நான் பயங்கரமான ஒரு பாவத்துல ஒரு ஒன்பது வருஷம் நான் இருந்தேன். ஆஹ் ஒரு பயங்கரமான வெளியே சொல்ல முடியாத ஒரு பாவம், அப்படிப்பட்ட ஒரு பாவத்துல நான் உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இந்த வருஷம் கர்த்தர் என்னோடு கூட பயங்கரமாய் பேசி கொண்டிருந்தார். ஜெனிஷா, நீ செஞ்சு கொண்டிருக்கிற பாவம் வெளியே யாருக்குமே தெரியாது, ஆனா உள்ள தெரியும். நீ உள்ள நீ எவ்வளவு கேவலமா இருக்கிறங்கிறது உனக்கு நல்லா தெரியும் என்று சொல்லி அப்போ ஆண்டவர் என்னை இந்த சிலுவையை தான் பார்க்க வச்சார். ஜெனிஷா, நீ நினைக்கிற ஆஹ் உலகத்துல வெளியாட்கள் கூட பேசினா இந்த பாவம் மறைஞ்சிரும், இது போயிரும் அப்படி இப்படின்னு நினைக்கிறேன், ஆனா இது அப்படிலாம் போகாது. என் சிலுவையை நீ பார்க்கும்போது அந்த சிலுவையிலிருந்து வருகிற அன்பு எல்லாவற்றையும் மாற செய்கிறது, எல்லாவற்றையும் மறைய செய்கிறது. இன்றைக்கு நீங்கள் கேள்வியோடு நீங்க இருக்கலாம், ஐயோ என் வாழ்க்கை ஏன் இப்படி தடைகளோடு இருக்குது, என்னால முன்னேறவே முடியலன்னு சொல்லி இந்த இடத்துல நீங்க வந்து உட்கார்ந்துருக்கிற நீங்க இன்றைக்கு ஆண்டவருடைய அந்த சிலுவையின் முகத்தை பாருங்க. அந்த இயேசப்பாவை நீங்க பார்க்கும்போது உங்க வாழ்க்கையில தடைப்பட்டிருக்கிற காரியங்களை ஆண்டவர் வாய்க்க செய்வார். ஆண்டவர் வாய்க்க செய்ய ஒரு வல்லவராய் இருக்கிறார். அப்படியே நீங்க கொஞ்ச நேரம் முடிஞ்சவங்க முழங்கால் படிட்டு கொஞ்ச நேரம் நம்ம ஒப்பு கொடுக்க ஆரம்பிக்கலாமா? ஏசப்பா ஆண்டவரே, நீர் எங்க எனக்காய் சிலுவையில அடிக்கப்பட்டது உண்மைதான்ப்பா, ஆனா நான் உணராம இருக்கேன் தகப்பனே. எனக்கு தெரியும் நீங்க சிலுவையில அறையப்பட்டது உண்மைதான், ஆஹ் ஆனா அதை நான் உணராமல் இருந்தேன் தகப்பனே. எனக்கு இன்றைக்கு என்னோடு கூட பேசுங்கன்னு சொல்லி வாய்களை திறந்து அப்பா ஆண்டவரை நான் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே, என் சிந்தை என் செயல்கள் எப்போதும் சிலுவையை நோக்கி பார்க்கட்டும் தகப்பனே. நீர் எனக்காய் கல்வாரி சிலுவையில எனக்காய் அடிக்கப்பட்டது அப்பா, எனக்காய் நீர் அடிக்கப்பட்டீர் ஆண்டவரே. நான் விலையேற பெற்றவளாய் மாறுவதற்காக, நான் விலையேற பெற்றவளாய் மாறுவதற்காக நீர் பலியானீரப்பா. எனக்கு உங்க கிருபை வேணும்பா. இன்றைக்கு உங்க சிலுவையை பார்க்கிறேன். கொஞ்சம் அப்படியே அந்த சிலுவை, அந்த சிலுவையோட காட்சி உங்களை நான் பிக்சரை பார்க்க சொல்லல, அவர் பட்ட வேதனைகள், அவர் எதற்காய் பட்டார் என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் நினைத்து பாருங்களேன். இயேசுவே உமக்கு நன்றி ஆவியானவரே, நீர் எனக்காக மாத்திரம்தான்ப்பா சிந்தினீங்க. நான் இந்த உலகத்துல ஐஸ்வர்யவானாய் ஆகிறதற்கு நீர் தரித்திரரானீர் தகப்பனே. கொஞ்சம் வாய்களை திறந்து உங்க இருக்கிற மன பாரங்கள் எல்லாம் அந்த சிலுவையில அண்டையில கொட்டுங்க. அந்த சிலுவையின் நிழலுக்குள்ள போய் அந்த சிலுவையின் அண்டையில கொட்ட ஆரம்பிக்கலாமா? Thank you Jesus. அப்பா நாங்கள் உம்மை துதிக்கிறோம், அப்பா நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்குப்பா. விசுவாசத்தினால் உலகத்தை ஜெயிக்க முடியும் ஆண்டவரே. இந்த உலகத்தை ஜெயிக்க முடியலையே, இந்த உலகத்திற்கு பின்னாடி என்னால ஓட முடியலையே, எவ்வளவு கஷ்டமா இருக்கு இந்த உலகம் என்று சொல்லி நீங்க இருக்கலாம். அந்த உலகத்தை ஜெயிக்கிறதற்கு அந்த விசுவாசம் மட்டும் போதும். அந்த விசுவாசத்தை நீங்க கேட்பீங்களா? ஏசப்பா உங்க விசுவாசம், நீங்க இந்த மாதம் மாதம் பந்தியில அனுசரிக்கிறீங்களே, மாம்சமும் ரத்தமும், அது எதை நினைவு கூறுவதற்கு தெரியுமா? அவர் காயப்பட்ட அந்த கரங்கள், அவர் காயப்பட்ட அந்த கால்களை தான் நீங்க அந்த மாமிசமாய் அந்த அப்பமாய் நீங்கள் சாப்பிடுறீங்க. அந்த ரத்தம் எதை குறிக்க தெரியுமா? சும்மா நம்ம குடிக்கல அந்த திராட்சை ரசத்தை. அந்த ரத்தம், அந்த திராட்சை ரசம் விலையேற பெற்றது. அந்த ரத்தம் உங்க உங்க உடம்புக்குள்ள ஜீவ ஊற்றாய் பாய்கிறது. ஒவ்வொரு மாதமும் அது உங்கள் பலத்தை கொடுக்குது. அது ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குது. இந்த உலகத்திற்கு ஓடுவதற்கான சத்துவத்தை, திறமையை கொடுக்கிறது. ஏசப்பா, நீர் அப்படிப்பட்ட தெய்வம் ஆண்டவரே. எங்களுக்காக யாராலையும் அதை கொடுக்க முடியாது தகப்பனே. நீர் எங்களுக்காய் கொடுத்திருக்கிறீர் தகப்பனே. சிடி ஸ்டட் என்று சொல்லி ஒரு மிஷினரி, இங்கிலாந்து தேசத்துல ஒரு பெரிய ஒரு கிரிக்கெட்டர் நைன்டீன் செஞ்சுரியில அவர் என்ன பண்ணார்னா, பயங்கரமான ஒரு வசதியான ஒரு குடும்பத்தை அவர் சார்ந்தவர். அவர் ஆண்டவரை சொந்த ரட்சகராய் அறிந்ததுக்கு பிற்பாடு தன் தங்கிட்ட இருந்த ஆஸ்தி முப்பதாயிரம் பவுண்ட அவர் அப்படியே கொடுத்து விட்டு ஆண்டவருடைய ஊழியத்திற்காக போக ஆரம்பிச்சார். இந்தியா, சைனா, ஆப்பிரிக்கா என்று சொல்லி இந்த தேசங்கள்ல போய் அவர் ஊழியத்தை செய்தார். அவருடைய அவருடைய அந்த மோட்டோ, அவர் அவரை வைத்திருந்த அந்த மோட்டோ என்னை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த அவருடைய வார்த்தை என்னை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த உலகத்துல எனக்காக மரிச்சது என் ஏசப்பா மட்டும்தான், அதற்கு ஈடான என்ன கொடுத்தாலும் அதற்கு ஈடே ஆகாது என்று சொல்லி அவர் சொல்லி அவருடைய வாழ்க்கை, அவருடைய பயணம், மிஷினரி பயணத்தை நடத்தினார். நம்ம இந்த நாள்ல என்ன கொடுத்தாலும் ஈடாகாது. அவர் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது அவருடைய சிலுவை அண்டைக்கு போய் அவருடைய விசுவாசத்துல நீங்க ஓடும்படியாய், அவருடைய கிருபையை நீங்கள் அனுபவிக்கும்படியாய் ஆண்டவர் எதிர்பார்த்து வந்து நிற்கிறார். ஹல்லேலூயா. இயேசுவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அந்த கிருபையை நாங்க எதிர்பார்த்து வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. உங்க கிருபையை பரத்திலிருந்து நீங்க தாங்க தகப்பனே அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஆவியே, ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எனக்காக யாவையும் செய்து முடித்தவரே, உங்க வாயிலிருந்து அறிக்கை பண்ணுங்க. எனக்காக யாவையும் செய்து முடித்தவரே உமக்கு நன்றி. எனக்காக யாவையும் செய்து முடித்தவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. எனக்காக யாவையும் செய்தவரே, செய்து முடித்தவரே, நம்பிக்கையோடு எனக்காக யாவையும் செய்தவரே, செய்து முடிப்பவரே. சொல்லுங்க வாய் திறந்து, என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் சுமைகள் அப்பா உம் பாதத்தில் இறக்கி உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். விசுவாசத்தோடு சொல்லாமா? ஏசையா உம்மைத்தானே சிலுவை பார்த்து என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். உம்மோடு இருப்பதுதான். வாஞ்சியா சொல்லுங்க. என் உள்ளத்தின் வாஞ்சையா உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா. கடைசியா உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா. ஆமாப்பா, உங்க சித்தம் செய்யறது மட்டும்தான்ப்பா எங்களுடைய இதயத்தின் ஏக்கமா இருக்கணும் தகப்பனே. அப்பா அப்பா உம்முடைய கல்வாரி தியானத்தை அன்று அப்பா இன்றைக்கு மட்டும் நாங்க இதை நினைக்க போறது அல்ல, தினமும் இதை நாங்கள் நினைக்க போகிறோம் அப்பா. எங்களுடைய பாரங்களும் எங்களுடைய சாபங்கள் எங்களுடைய சுமைகளை ஆண்டவரே உங்க பாதத்துல இறக்கி வைக்கிறோம் தகப்பனே. இந்த ஆலய ஆலயத்தை விட்டு செல்லும் போது தகப்பனே எங்க சிந்தனை மாற போகிறது ஆண்டவரே, எங்களுடைய பேச்சு மாற போகிறது ஆண்டவரே. தைரியமா எங்களால சொல்ல முடியும் ஆண்டவரே, ஆண்டவர் எனக்காய் யாவற்றையும் செய்து முடித்து விட்டார், இனிமே நான் கவலைப்படவே போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் எனக்காய் யுத்தம் பண்ணுவார், ஆண்டவர் எனக்காய் வழக்காடுவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த ஜனங்கள் செல்ல கர்த்தர் நீர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.